போய் வா மகளேன்னு சொல்லி நம்ம பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி அனுப்புகிற மாதிரி என் குழந்தைங்களையும் நான் இப்போ பாதியை தூக்கி போட்டுட்டேங்க. என்ன காரணம்னா, அவங்க ரெனோவேஷன் பண்ண வந்த உடனே ரொம்ப ஃபாஸ்ட்டாக எல்லாத்தையும் இதை எடுங்க அதை எடுங்க நகர்த்தி வச்சு நிறையா அவங்களே உடச்சிட்டாங்க. நகர்த்தும் பொழுது அவங்கள நான் வந்து குற்றம் சொல்ல விருப்பம் இல்லைங்க. ஏன்னா நம்மளது வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. த்ரீ இயர்ஸாக மாடியில் இருந்து வெயில் தாக்கத்தில் எல்லாம் மக்கி போயிருந்துருக்கு. அவங்க வந்து அவங்க வேலையை பார்க்கும்போது கொஞ்சம் வேகமாக தானாங்க இழுப்பாங்க. நிறைய வேஸ்ட் ஆகிடுச்சு. நானே காலையில் நல்லா இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். நேற்று பார்த்துட்டு வந்து மாடியில் போனால் நிறைய வேஸ்ட் ஆகிட்டாங்க. கஷ்டமாக தான் இருந்தது. சரி, நம்ம வேலை செய்கிறவங்கள போயிட்டு எதுவுமே கேட்க முடியாது. நம்ம நேற்றே எடுத்திருந்தால் பாதியை சேவ் பண்ணியிருக்கலாம். நேற்று எடுக்காத ஒரே காரணத்தினால இன்றைக்கி நிறைய தொட்டிகள் வேஸ்ட் ஆனது மட்டும் இல்லைங்க, நிறைய செடி வேஸ்ட் ஆகிடுச்சு. நானும் வந்து மனசை பக்குவப்படுத்திட்டு நிறைய செடியை பக்கத்து காம்பவுண்டில் தூக்கி போட சொல்லிட்டாங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்க செடிகள் இவ்வளோ தான் இருக்குது. இதுலேயும் ஒரு சில செடிகள் வந்து நான் எடுத்துட்டேன். நான் ஆக்சுவலாக எடுக்க போகிறேன். எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நான் எடுத்துட்டேங்க. நான் மொத்தமாக ஒரே இடத்துல வச்சுருந்தாங்க. காஸ்மோஸ் செடி, அடினியம் எல்லாத்தையுமே தூக்கி போட்டு நிறைய பேர் அடினியம் விதைகள் கேட்டிங்க. அந்த நேரத்தில் என்கிட்ட விதைகள் ரொம்ப குறைவாக இருந்தது. ஆனால் இப்போ செடிகளே மூணு செடி நாலு செடி வேஸ்ட்டாக போகுது. மனசு ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது. ப்ளூமேரியா கட்டிங் எல்லா கட்டிங்ஸும் இருக்குது. ஆனால் என்னால் கொரியர் ஆஃபீஸ் பக்கத்தில் இல்லை. இந்த பாருங்கள், பீச் கலர் அவ்வளோ ஒரு அழகான கலருங்க சங்குப்பூ. பக்கத்தில் இல்லாத காரணத்தினால எனக்கு உங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியாத காரணமாக இருக்குது. இன்னும் ஒன்று, அவங்க ரொம்ப அர்ஜென்ட் பண்ணுறாங்க, ஒரு டைமே கொடுக்கல. நம்ம பில்டிங்கில் இருக்கிறவங்க அர்ஜென்ட் பண்ணாங்களே இல்லை, அவங்க வேலை செய்கிறவங்களுக்கு அவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் வேக வேகமாக இழுத்து எல்லாத்தையும் வச்சு நிறையா உடச்சாச்சு. இல்லை என்னன்னு சொல்கிறதுங்க, நான் என்னத்தை சொன்னாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. மொத்தத்தில் என்னை விட்டு என் குழந்தைங்க கிளம்புறாங்கன்றது எனக்கு ரொம்ப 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 வருத்தம். ஆனால் அப்போ கூடங்க என்னால் முடிஞ்ச வரைக்கும் கீழே வந்து இடம் இருக்குது, நம்ம கீழ்தளத்தில் ஓரளவுக்கு வைக்க முடியும். பக்கத்து காம்பவுண்டில் இப்போதைக்கு டைமிங் வைக்க சொல்லியிருக்காங்க. நான் வேறு எல்லாம் உடஞ்சி போச்சு. இப்போ அதை ஷிஃப்ட் பண்ணுறதுக்கே என்ன பண்ணுறதுன்னு ஒரே யோசனையாக இருக்கேங்க நான். எல்லாத்தையும் எடுத்து எப்படி கீழே இறக்கி கொண்டு வர்றதுன்னு சொல்லி. நல்லா இருந்தால் கூட நம்ம ஆளை வச்சு இறக்கிடலாம். இப்போ மண்ணோட மட்டும் இருக்குது, தொட்டிகள் உடஞ்சி போய் அப்படியே நிற்கிது. மாடி தோட்டத்துக்கு கடைசி பூக்கள்ங்க இது. இதுக்கப்புறம் மாடியில் அவங்க இருக்க மாட்டாங்க, கீழே வந்துடுவாங்க. எல்லாரும் இன்றைக்கி பார்த்துக்குவோம், மாடியில் இருக்க அவங்களுடைய அழகை பார்த்துக்குவோம். இத்தனை நாள் பூக்காத பூக்கள் கூட இன்றைக்கி பூத்துருந்தாங்க. ரெட் கலர் ஹைபிரிட் செம்பருத்தி ஒரு நாலு பூக்கள் ஒரே செடியில் அவ்வளோ அழகாக பூத்துருந்தாங்க.
எல்லா கத்திரி செடியிலையும் பிஞ்சுகள்ங்க. எனக்கு அதுதான் ரொம்ப மனசு கஷ்டம். மற்ற எனக்கு தெரியல, மற்ற செம்பருத்தி மற்றெல்லாம் கூட நான் இன்னும் யாருக்கும் கொடுக்கல. அது அப்படியே வேரோடு வச்சா கூட மழைக்காலம் துளுத்துருன்னு நினைக்கிறேன். ஆனால் என்னென்னா எல்லா கத்திரி செடியிலையும் அவ்வளோ பிஞ்சுகள் இருக்குது, குட்டி குட்டியாக. வெண்டை செடியில் அவ்வளோ பிஞ்சுகள் இருக்குது. இதெல்லாம் எங்கே வச்சு எப்படி காப்பாற்ற போகிறேன்னு தெரியலங்க. பருத்தி செடி இப்போ தான் பருத்தி செடியே நம்ம வீட்டில் முதல் முறையாக வந்தது. ஆனால் அது அறுவடைக்கு முன்னாடியே அது வந்து போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஐஸ்வர்யா, நீ வாங்கி கொடுத்த பருத்தி விதைகள் தாம்மா பருத்தி செடியாகி காய்க்கிற நேரத்தில் அதை வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாமல் போயிடுச்சு. நீ வாங்கி கொடுத்ததுனால தாம்மா இவ்வளோ கத்திரி செடிகள் கிடச்சிது எனக்கு. இல்லாட்டி அம்மா இவ்வளோலாம் தேடி போய் எங்கேயும் விதைகள் வந்து இப்படி இத்தனை வெரைட்டியில் வாங்கியிருக்க மாட்டேன். ரொம்ப ரொம்ப உனக்கு தேங்க்ஸ்மா, நீ எல்லாம் வாங்கி கொடுத்த. ஆனால் என்னால் அறுவடை எடுக்க முடியாமல் இந்த நேரத்தில் எல்லாம் வேஸ்ட் ஆகிட்டு இருக்குது. அப்படியே என்னுடைய ஐஸ்வர்யாக்காக நான் சில செடிகளை எங்கேயாவது வச்சு பத்திரப்படுத்தி நான் வளர்த்துருவோம்மா நான். அதே மாதிரி எல்லோரும் நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சிஸ்டர் கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லி. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணதுக்கு. கண்டிப்பாங்க நம்ம வீடியோ தொடர்ந்து நடக்கும். முடிஞ்ச வரைக்கும் நிறையா பூக்களோடு இல்லாட்டியும் அழகு பூக்களோடு நம்ம வீடியோஸ் இருக்கும். ஏன்னா எனக்கு செடி தாங்க உயிர். அதனால் அந்த செடியை வந்து என்னால் அவ்வளோ சீக்கிரம் இப்போ இல்லாமல் இருக்க முடியாது. நிறைய இல்லாட்டி கூட கொஞ்சமாவது என் கண் பார்வையில் இருந்துகிட்டே இருக்கும். நீங்களும் அதை பார்க்கலாம், பார்த்து ரசிக்கலாம். Thank you ஆளுங்கன்னு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கும் என்னால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நான் இது மாதிரி மாடி தோட்டம் எடுக்க போகிறேன்னு சொல்லும் பொழுதே எனக்கு ஆறுதலாக நிறைய சகோதரிகள் பேசியிருந்தீங்க. ரொம்ப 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 சந்தோஷம். கொத்து கொத்தாக பூக்குறாங்க வாடாமல்லி, பிங்க் கலரும் ஒயிட் கலரும். அப்படியே செடி தொட்டியில் எல்லாத்தையும் தூக்கி இப்போ தான் போட்டேங்க நான். அதெல்லாம் எவ்வளோ வைக்கிறதுனே எனக்கே ஒன்றும் புரியல. கீழே இறக்க முடியல. ஆள் கூப்பிட்டாலும் யாருமே சடனாக வரல. ஹஸ்பண்ட் பாவம், அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. அவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கனாலே முடியல வெயிலில். அவங்களால முடிஞ்ச வரைக்கும் எடுத்து கொடுத்தாலும் பாதி தொட்டி எடுத்து கீழே வைக்கும் பொழுதே உடஞ்சிடுச்சுங்க. ஏன்னா அது மாடியிலேருந்து அப்படியே போட்டோம் நாங்கள். கீழே போ போட்டதில் உடஞ்சி போச்சு. கொத்து கொத்தா பூக்கள் பாருங்கள், அள்ளி அள்ளி கொடுத்தாங்கன்னு சொல்லுவேன். அதே மாதிரி இன்றைக்கும் அள்ளி கொடுத்துட்டாங்க. வெண்டைக்காய் பிஞ்சிலேயே ஒரு கத்திரிக்காய் பிஞ்சிலேயே எல்லாத்தையும் இன்றைக்கி அறுவடை பண்ணிட்டாங்க. எல்லாம் வேஸ்ட்டாக போகிறாங்க. குட்டி குட்டியாக இருந்த கத்திரிக்காயெல்லாம் நான் எல்லாம் எடுத்துட்டேன். நிறைய இன்னும் சின்ன சின்னதாக இருந்தங்க. மனசு வரல. ஒரு நாலு கத்திரிக்காய் மட்டும் பிஞ்சோடு பறிச்சுட்டு வந்துட்டேன். Thank you. Support பண்ணுங்கள்.